என்ன நீங்க
என்ன சொல்றாங்களே? என்ன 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 சொல்லிப்ப.
நீங்க என்ன அடிக்காத.
ஆமா. ஏன் அடிச்சா என்ன பண்ணும்?
எங்க தாத்தாக்கு இருந்து எங்க அப்பனுக்கு, எங்க அப்பனுக்கு இருந்து இப்ப எனக்கு.
இது பரம்பரை தொத்து நோயா இது?
என்ன எவன் அடிக்கிறானோ அவனுக்கு, அவன் எவனை தொடுறானோ அத்தனை பேத்துக்கும்
தொடுறானோ இந்த நொடி போறோம். இது உங்க ஆதி பரம்பரை சொத்து. இது இது வியாதி.
பரம்பரை வியாதி.
இது யாரை ஏமாத்துறதானோ? யாரை ஏமாத்துற? எல்லாத்தையும் ஏமாத்தலாம். யாரை ஏமாத்துற? யாரை ஏமாத்துற?
பின்னாடி நவருங்கடா.
யாரை ஏமாத்துற? யாரை ஏமாத்துற? யாரு யாரு யாரை ஏமாத்துற? யாரை ஏமாத்துற? இங்க என்ன நடந்தது?
உனக்கு நொடுப்பு வந்தது.
உண்மையிலுங்க ஒன்னு என்ன அடிக்க மாட்டேன். உன்னை நான் இனிமேல் அடிக்க மாட்டேன்.
நல்ல ஆம்பளைனா அடிச்சு பாரு.
நல்லா
நல்ல ஆம்பளைனா அடுறா.
கோபத்துக்காக
தொட்டா எவ்வளவு பையன் கெட்டான். எம்மானாலும் நீயும் அடிச்சுக்க.
அவளுக்கு கோபம் வருது எனக்கு.
இங்க அடிச்சுக்கிறத பஸ் ஸ்டாண்ட்ல அடிச்சாலும் ஆளுக்கு 10 ரூபா போடும்.
விடியுத அண்டாதி அண்டம் 1008 அண்டம்
அண்டம் அது அண்டம் 1008 உங்க புண்டம்
1008 அண்டம் 224 புகனம் சத்தசாகரம் என்று சொல்லக்கூடிய யாரு?
1008 அண்டம் 224 பூனை செத்தாயா மயிர்கண்டா.
கோபத்தை எந்த பேர்ல ஏத்திக்க? சத்தசாரம் சொல்லக்கூடிய இந்த சபின் கெடுமந்திரம் யாருக்கு பிரச்சனை போகுது?
ஆமா, அந்த போது இல்லைன்னா சந்தைக்கு சந்தை மாடு மாத்த போடுவ.
ஆமா.
மாடு விற்கிறவனையும் 2000 ஏமாத்தி போடுற, மாடு வாங்குறவனையும் 3000 ஏமாத்தி போடுற.
ஆமா.
எங்களை ஏமாத்துறான்னு நீ பாக்குற, உன்னை ஏமாத்தி ஊம்ப அடிச்சு அனுப்பிடுவோம்.
என் சொந்த விளக்கத்தை கேட்க இங்க வரலை, வேடத்துடைய பேர் தெரிவிக்கின்றேன்.
இல்ல
சொல்லு. ஐயா,
ஐயா,
எப்படி என்ன விளக்க தெரிந்தான்னு கேட்கிறேன்.
நல்லா விளக்கமா சொல்லுங்க.
நாடுகள் எத்தனை?
56
நாடுகள் 56.
56 தேசம் சர்தார்.
55 தேசத்துக்கு தலைநகரம் எது?
டெல்லி அஸ்தினாபுரம்
டில்லியாக அஸ்தினாபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய என் தந்தையாராகிய திருதராட்டிரனுக்கும் என் தாயாராய காந்தாரி அம்மையாருக்கும் நாங்கள் எத்தனை பேர் தெரியுமா?
ஆண்டு வரக்கூடிய சர்தார். ஆமா, எத்தனை பேரு?
துரியன் முதல் விகர்ணன் கடை, 99 ஆண்மகன்.
துரியன் முதல் சர்தார். ஆருக்கு
எங்க அம்மாவுக்கு எங்க அப்பாவுக்கு நாங்க பிறந்த பிள்ளைகள்.
அம்மா உயிரோடு இருக்கா?
இன்னும் சேமத்தோடு இருக்கிறது.
ஏ சாமி,
அதோடு மட்டுமல்ல, எங்க 99 ஆண்களுக்கும் ஆசைக்கும் அருமைக்கும் ஒரு பெண் என் தங்கையாகிய துச்சனை சேர்த்தா 100 பிள்ளையாக பிறந்திருக்கின்றோம்.
மொத்தம் எத்தனை பேரு?
100 நபர்கள்.
ஏப்பா,
என்ன
அம்மா உயிரோடு இருக்க?
இன்னும் எங்க அப்பா அம்மா சேமத்தோடு இருக்கிறார்கள்.
நான் ஒரே ஒரு புள்ள.
ஆமா,
டேய், இந்த ஒரு புள்ள பொறக்க எங்க அம்மா படாத கஷ்டப்பட்டு நான் எப்படியோ நிக்கி நீவே வெளியே வந்துட்டேன்.
ஆமா. ம். ஆமா. ம்.
நான் வந்த வாச்சப்படி சின்னோண்டு வாச்சப்படி.
ஆமா.
நீங்க 100 பேர் வந்தீங்களே, நீங்க வந்த வாச்சப்படி
ம். ம்.
மகளும் இருக்குமா?
நாங்கெல்லாம் தேவதால் பண்ணோம். நாங்கெல்லாம் தேவதால் பண்ணோம். ஐயோ, ஐயோ, இது வேற வந்து உங்களை
என்ன பண்ண போற?
உயிர் சாதம் செய்யலாம்னு நினைக்கிற உன்னை பார்க்கவே எனக்கு ஆகிறது.
என்ன பண்ண போற? சாக போறியா?
உன்னை
நீ சாக போறியா?
மருது அவள் ஆத்திரம். ஏன் எப்ப
இப்ப சாவாத. இப்ப செத்துற ஒரு ரூபா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. காலையில 7 மணிக்கு மேல அங்க போய் சாவு.
அங்க போய்
எப்படி அடிச்சுட்ட?
99க்கு முதல் பிறந்தோராகி வணங்காம் முடிவெடுத்தேன்.
சரிதான். ஆமா ஆமா
வெண்கல சரீர முடியும் ராமா லட்சுமணா கலைஞத்தை படுத்த ஆனால் 18 சேனை பலமெடுத்து பாஷாவாகிய துரியோதன மகாராஜன்.
ஆமா. படுத்த.
விஷயம்.